சென்னை சென்னகேசவ பெருமாள் கோயிலில் இருந்து சிறப்பு பூஜைகளுடன் திருப்பதி திருக்குடை ஊர்வலம் தொடங்கியுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மகேஷ் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். மகேஷ், தற்போது திருப்பதி திருக்குடை ஊர்வலமானது தொடங்கியுள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். சென்னையில புகழ்பெற்ற சென்ன கேசவ பெருமாள் கோயிலிருந்து சிறப்பு திருப்பதிக்கு கொண்டு செல்லக்கூடிய திருப்பதி குடை ஊர்வலமானது சற்று நேரத்துக்கு முன்பாக சென்னை NSC சாலையில் இருக்கக்கூடிய சென்னை கேசவ பெருமாள் கோயிலிருந்து தொடங்கியது. அந்த NSC Bose வழியாக பைரகி மடம் பெருமாள் கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யப்பட்ட 11 வெண்பட்டு புடவைகளானது பட்டு புடவை குடை என்பது பாரம்பரியமாக செய்யப்பட்டு பல ஆண்டுகளாக சென்னையிலிருந்து திருப்பதி தேவஸ்தானத்திற்கு வழங்கக்கூடிய நிகழ்வானது பல ஆண்டுகளாகவே சென்னை மக்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த நிகழ்வானது இந்து தர்ம சமிதி ட்ரஸ்ட் சார்பாக ஸ்ரீ திருமலை திருப்பதி குடை ஊர்வலமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. 11 குடைகள் என்பது பொதுமக்கள், குறிப்பாக இந்து ஆன்மீக பக்தர்கள் சார்பாக இந்த குடையானது திருப்பதிக்கு 4 நாள் பாத யாத்திரையும் அதே போல வாகனங்கள் மூலமாகவும் கொண்டு செல்லக்கூடிய நிகழ்வானது தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. எனவே 4 நாள் குறிப்பாக NSC Bose சாலையில இன்று மாலை தொடங்கிய இந்த ஊர்வலமானது வர இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை முடிந்து திங்கட்கிழமை காலை திருப்பதி தேவஸ்தானம் போர்டில வந்து இந்த குடைகள் வந்து சமர்ப்பிக்கப்பட இருப்பதுதான் பார்க்க முடிகிறது. ஏறக்குறைய சுமார் 20,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து இந்த திருப்பதி குடை ஊர்வலத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இதற்காக பலத்த போலீஸ் பாதுகாப்புகள் இந்த பகுதியில் போடப்பட்டிருக்கு. குடைகள் மேல் வந்து பூக்களை மக்கள் வாரி வீசியும் காணிக்கைகளையும் வழங்குவது என்பது வழக்கமாக இருந்து வரக்கூடிய நடைமுறையாக பார்க்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலை. அதனை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் இந்த திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய திருப்பதி குடையினுடைய ஊர்வல கமிட்டி வந்து வேண்டுகோள் வைத்திருக்காங்க.
மகேஷ், நீங்க தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. தற்போது இந்த நிகழ்ச்சி குறித்து பேச ஆன்மீக சொற்பொழிவாளர் ஸ்ரீதரன் நம்முடன் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார். தற்போது திருப்பதி திருக்குடை ஊர்வலமானது தொடங்கியுள்ளது. பொதுவாகவே திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் புரட்டாசி மாதத்தில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் போது ஏழுமலையான் கருட சேவைக்கு தமிழக பக்தர்கள் சார்பில் வெண்பட்டு திருக்குடைகள் காணிக்கையாக செலுத்தப்படுவது வழக்கம். அந்த வகையில் வெண்பட்டு திருக்குடையின் சிறப்பம்சங்கள் குறித்து சொல்லுங்க சார்.
இந்து தர்மார்த்த சமிதி ட்ரஸ்ட் சார்பாக திருப்பதி திருக்குடைகள் ஊர்வலம் இன்றைய தினம் யானை கவுனி தாண்டுகிறது. அஷ்டமங்கலம் என்னும் 8 விதமான மங்கள பொருட்களில் முதன்மையானது இந்த திருக்குடை. ஒரு மன்னன் ஒரு குடைக்கீழ் உலகாண்டான் என்பதனையே பெருமையாக கொள்வான். அப்படி எம்பெருமான் ஒரு குடைக்கீழ் கோவிந்தராஜனாக உலகை ஆள்கின்றான். திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேனே என்பார் சுவாமி நம்மாழ்வார். எம்பெருமான் ஸ்ரீனிவாசனுக்கு 1000 தலை உடைய அனந்தனே குடை. அதனால்தான் திருமலை அப்பனை சேஷாத்ரி நிவாசன் ஸ்ரீனிவாசன் என்கிறோம். ஏழுமலையிலே சேஷமலையே சிகரம் கருடாத்ரி திருபடி, சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரபடியாம், நீள்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம், பூம்பட்டாம், புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு என்கிறார் பொய்கை ஆழ்வார். வருடந்தோறும் புரட்டாசி திருப்பதி பிரம்மோற்சவத்திற்கு சென்னையிலிருந்து வெண்கொற்ற குடைகள் சமர்ப்பிப்பது இன்று நேற்றல்ல, 100 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் மகாலய அமாவாசையாவும் கூடுதல் சிறப்பாக அமைய யானை கவுனியை தாண்டுவது என்பது ஒரு சம்பவத்தின் சுவாரஸ்யமான செவிவழி செய்தியும் இதில் இணைந்துள்ளது. அலர்மேலு மங்கை தாயாரை திருமணத்திற்காக சுவாமி குபேரனிடம் கடன் வாங்கினான் என்பது ஊரறியும். அப்படிப்பட்ட அந்த கடன் போதாதென்று சென்னையைச் சேர்ந்த வணிகர் ஒருவரிடத்திலும் அவர் பக்தியை இந்த உலகத்துக்கு காட்டுவதற்காக சுவாமி கல்யாண கடன் பெற்றார் என்றும், அதனால் இந்த பகுதி குடைகள் வரும் பொழுது ஓட்டமும் நடையும் துள்ளலுமாக யானை கவுனியை தாண்டுவதாக ஐதீகம் என்று இன்றைக்கும் சொல்லி வருகிறார்கள். அதை காண கடல் போல கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. கூடியிருந்து குளிர்வோம் என்பாள் ஆண்டாள். அப்படி அந்த பாகவத கூட்டத்துடன் ஏடுகொண்டலவாடா வெங்கடரமணா கோவிந்தா என்கிற பெரும் கோஷத்தோடு இந்த திருக்குடை தரிசனம் செய்ய திருமண வரம் கைகூடி வரும், கடன்கள் அடைபடும், செல்வங்கள் சேரும் என்பது நம்பிக்கை. திருக்குறுங்குடி ஜீயர் மட ஸ்ரீ ஸ்ரீ பேரருளாள ராமானுஜ ஜீயர் அவருடைய ஆசியுடன் Sri S Vedantam ji, Sri R R Gopalji அவருடைய சீரிய ஏற்பாட்டிலே இந்த விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். காலையிலே புறப்பட்ட இந்த திருக்குடைகள் சென்னகேசவ பெருமாள் கோவிலிலே பூஜிக்கப்பட்டு புறப்பட்டு திருமலையிலே சின்ன கேள்வி ஜீயர் பெரிய கேள்வி ஜீயர் முன்னிலையில் எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படும். 11 குடைகளிலே 2 குடைகள் அலர்மேலு மங்கா தாயாருக்கும் 9 குடைகள் திருமலை அப்பனுக்கும் சமர்ப்பிக்கப்படும். இக்குடைகள் அடுத்த புரட்டாசி பிரம்மோற்சவம் வரை பெருமாள் உற்சவ புறப்பாட்டிற்கு பயன்படுத்தப்படும். திருப்பதி பிரம்மோற்சவத்தின் 5ஆம் நாள் கருட சேவையின் போது இந்த குடைகளை ஊர்வலமாக எடுத்துச் செல்வார்கள். இதைத்தான் நம்மாழ்வார் தெரிவிக்கிறார். உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன், மயர்வரு மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரு அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுது எழு என்மனனே என்கிறார். பெரியவருடைய நிழலிலே இருந்தால் நமக்கு பேரின்பம் கிட்டும். அப்படி பெரிய பெருமாளாயிருக்கிற 7 மலை மேல் இருக்கும் கூடிய திருமலை அப்பனுடைய அந்த பிரம்மோற்சவத்திலே அவனுக்கு நிழல் கொடுக்கக்கூடிய ஆதிசேஷனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ராமானுஜனுடைய மதபான மாமுனிகளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய திருக்குடை நிழலிலே நாம் இருந்தோமானால், இந்த திருக்குடைகளை தரிசித்தோமானால் கோடி புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயத்தினாம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். ஓம் நமோ நாராயணாய.